Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது frock model with puff sleeve cotton nighty XL double XL ரெண்டுமே பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250. ஒரு பீஸ் நைட்டியோட ரேட் 250. ஒரு பீஸ் ரெண்டு பீஸும் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஃபார் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறவங்களுக்கு த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 20 ருபீஸ் மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஓகேங்களா? வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பில் வரக்கூடிய பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி வித் யூனெக்கு அழகான பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். செஸ்ட்டு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸல் நைட்டிக்கு 46 இன்ச்சஸும் டபுள் எக்ஸல் நைட்டிக்கு 48 இன்ச்சஸும் இருக்கும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா 56 இன்ச்சஸ் ரெண்டுக்குமே காமன். எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே சேம் ஹைட்டில் இருக்கும். ஓகேங்களா? அட்ஜஸ்டபிள் ரோப்புமே கொடுத்துருப்போம். சைடு பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சூப்பர்வான ரஜ்வாடி ஃபேப்ரிக்கு. நம்மள்ட்ட வந்து ஃப்ராக் நைட்டி பார்த்தீங்கன்னா ரஜ்வாடி ஃபேப்ரிக்லேயும் இருக்குது, பட்டிக் ஃபேப்ரிக்லேயும் இருக்குது. ஓகேங்களா? பட்டிக் வந்து 260 வரும். ரஜ்வாடி fabric frock model with puff sleeve 250 வரும். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரீசெல்லர் குரூப்ஸ் அவைலபிள் இருக்குது. குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க லிங்க்கை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெகுலர் அப்டேட்டை குரூப்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இந்த மாதிரி சூப்பர்வான ஸ்ட்ரைட் வேர்ப்ஸோட வரக்கூடிய ஃப்ளோரல் டிசைனும் மேலே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி லீஃபோட வரக்கூடிய பர்பிள் கலர் டிசைனும் கொடுத்துருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு ஆஸ் யூஷுவல் 250 மட்டும்தான். எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே 250 மட்டும்தான். சூப்பர்வான ரஜ்வாடி ஃபேப்ரிக் நம்மளோட பொங்கலுக்கு செம சூப்பரான கலெக்ஷன். இன்னைக்கு நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி ராத்திரியே பேக் பண்ணிடுவோம். நாளை காலையில் உங்களுக்கு டிஸ்பேச் ஆயிரும். ஓகேங்களா? உங்களுக்கு பொங்கலுக்கு முன்னாடி கைக்கு வந்துடும். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் 9363747416 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். கீழே வாட்ஸ்அப்போட லிங்க்குமே நான் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஸோ ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். செம்ம சூப்பரான கலெக்ஷன், ப்ரீமியமான cotton frock model with puff sleeve 250 ருபீஸில் ரஜ்வாடி ஃபேப்ரிக் 300 GSM நல்லா கெட்டியாகவே இருக்கும் துணி வந்து. கலர்ஸுமே அவ்வளோ ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். செம்ம சூப்பராக இருக்கும் போடுறதுக்கு. ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு வியராக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு நைட்டி போட்ட ஃபீலே இருக்காது. அவ்வளோ அழகாக ஒரு குர்த்தி வியர் பண்ண மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹைட்டுமே தாராளமாக உங்களுக்கு ஹைட் இருக்கும். ஓகேங்களா? தஷாவோட ஓன் ப்ராடக்ட், ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போட அழகான யூனிக் பேட்டர்னில் வரக்கூடிய பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி. ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே பயங்கர ட்ரெடிஷ்னலான செம்ம சாஃப்டான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஒரு கலருக்கு 5 பீஸ் இருக்குது, ஓகேங்களாயா? நல்ல ஒரு dark grey with pink colour, நல்ல ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷன், ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். சைஸ் எக்ஸல், டபுள் எக்ஸல் அடுத்து கண்டினியூஸாக வரும், ஓகேங்களா? வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு, ரொம்பவே அழகான குவாலிட்டி. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா கீழே பிங்க்கும் மேலே கிரேயும் வரக்கூடிய கலர், சூப்பரான 7 இன்ச்சஸ் ஜிப்பு, யூனெக் பேட்டர்ன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் ஃப்ராக்கில் செம சூப்பரான பிங்க் வித்து ஒரு கரும்பச்சை கலர் மாதிரி, ஓகேங்களா? பாட்டில் க்ரீன் ஆர் பிளாக் மாதிரி ஒரு ஷேடில் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 250, ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே செம சூப்பரான shades. Pink with black, bottle green, bottle green with pink, ரொம்ப அழகாக இருக்கும். கலர் காம்பினேஷன் எல்லாமே செம சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா கீழே ப்ளூ, ஓகேங்களா? டார்க் ப்ளூ வித்து மேலே வந்து ஒரு மாதிரி ரேடியம் க்ரீன், அவ்வளோ பளிச்சுன்னு ஒரு கலரு. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரேடியம் க்ரீன் வித்து சூப்பர்வான navy blue colour combo with 7 inches zip, செம ப்ரீமியமாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டுலையுமே உங்களுக்கு வந்து 120 பீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டாக எல்லாருக்குமே ஸ்டாக் இருக்கும், ஸ்டாக் இல்லைன்ற கம்ப்ளைண்ட் வராது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மஸ்டர்ட் எல்லோ, வெந்தய colour with grey colour combination, ரொம்ப அழகாக இருக்குது கலரு, ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா grey with yellow colour combination, பர்ஃபெக்டான கலர் காம்போ, செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்த்த 12 ஷேட்ஸுமே உங்களுக்கு எக்ஸல்ல. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல். டபுள் எக்ஸல் செம்ம சூப்பரான குவாலிட்டி, செம்ம அழகான ஃபேப்ரிக்கில் திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக கொடுத்து பியூட்டிஃபுல்லான ஒரு பஃப் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். வித் அட்ஜஸ்டபிள் ரோப்போட வரக்கூடியது. சைடில் பேக்கெட் இருக்கும். ஸோ போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான colours with U neck, double XL size, chest size 48 inches, height 56 inches. XL double XL ரெண்டுமே ஹைட்டு சேமாக தான் இருக்கும், ஓகேங்களா? பர்ஃபெக்டான குவாலிட்டி, சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாமே, ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ரெட்டு, ஓகேங்களா? நல்ல ஒரு dark red with pink colour combo, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். செம சூப்பரான கலர், அப்படியே பளிச்சுன்னு இருக்கும் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பீட்ரூட் கலரு, பீட்ரூட் கலரில் செம சூப்பரான மெரூன் ஷேடு, பக்கா குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டனு, சாயம் போகாது, சுருங்காது. உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டியாக இருக்கும். நீங்கள் ஊற வச்சும் மடித்து துவைச்சிக்கலாம், மிஷின் வாஷும் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா violet with navy blue colour combo, ரொம்ப ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ வித் சூப்பரான வயலட் கலர், நல்ல ஒரு டார்க் கத்திரிப்பூ வயலட்டு. நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு ஆஷ் மாதிரி ஒரு கலரில் சூப்பரான ராமா க்ரீன் கலர் காம்போவில் வந்திருக்கு. ரொம்ப அழகான ஃப்ளோரல் டிசைனோட வரக்கூடியது. நெக்ஸ்ட்டு அதே இதில் உல்ட்டா பார்த்தீங்கன்னா கீழே சூப்பரான கம்ப்ளீட்டான ஒரு ஸ்கை ப்ளூ மாதிரி ஒரு கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ளோரல் டிசைனில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ட்டிக்கல் வைப்ஸ் மாதிரி வரக்கூடியது. சைஸ் XXL. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது XXL, ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா மெஜெண்டா பிங்க்கு, வாடாமல்லி colour with violet colour combination. தீப்பெட்டி கலர் சொல்லுவோம் இல்லையா, கத்திரிப்பூ கலர், அந்த மாதிரி காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பயங்கர ட்ரெடிஷ்னலான கலர் காம்போஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா டார்க் வயலட், நல்ல ஒரு கத்திரிப்பூ colour with magenta pink, U neck pattern with 7 inches இப்போ பர்ஃபெக்டான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா dark reddish maroon colour, maroon with சூப்பர்வான ஒரு ரெட் பிளட் ரெட் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ரெட் கலர் காம்போ ரொம்ப அழகாக இருக்குது. வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஜிப்பெல்லாம் சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். ஃபீட் பண்ணுறவங்க கூட தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகான ஜிப்பு கொடுத்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் XXL சூப்பர்வான ஒரு மாதிரி பிளட் பிங்க் கலர் வித்து சூப்பர்வான மரூன் கலர் காம்போ. எல்லாமே பர்ஃபெக்டான கலர் காம்பினேஷன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.